Hello friends, welcome to Iyarkai Salem. இப்போ நாம் பார்க்க போகிற இடம் பார்த்திங்கன்னா 4 ஏக்கர் 60 சென்ட்டுங்க. பட்டா நிலம், விவசாய நிலம், நல்ல ஒரு அற்புதமான விவசாயம் பண்ணக்கூடிய இடங்க. பார்த்திங்கன்னா நல்லா ஒரு பராமரிப்பு இல்லாமல் அப்படியே இருக்குது. இதில் ஒரு செட்டு, ஒரு வீடு ஒன்று இருக்குது. அது இல்லாமல் கிணறு இருக்குது, மேங்கிணறாக இருக்குது. அதேமாதிரி ஃப்ரீ ஈபி சர்வீஸ் இருக்குது. ஒரு 700 அடி போர் ஒன்று இருக்குது. இதுதான் கிணறு. அது ஒன்றும் பராமரிக்காமல் இருக்கிறதுனால அப்படி இருக்குது. இன்னும் கொஞ்சம் ஆழப்படுத்தணும்னா தண்ணி நல்லாவே இருக்கும். கொஞ்சம் ஒரு அரை கிலோமீட்டர் தள்ளி ஏரி இங்கேயே பக்கத்தால் ஒன்று இருக்குங்க. பாருங்கள், இதுதான் அந்த லேண்டு. ஒரே ஸ்கொயராக தான் இருக்குது. இன்னும் நீங்கள் திருத்துற வேலைலாம் இல்லை. இதை வாங்கி நீங்கள் நல்லா பராமரிச்சிங்கன்னா இதில் வந்து பாக்கு, தென்னை மற்றும் அனைத்து வகையான பயிர்களும் பண்ணலாம். இதெல்லாம் பாக்கு கன்று வச்சிங்கன்னா நல்லா அற்புதமாக வரும் இந்த மண்ணுக்கு. அதேமாதிரி தென்னங்கன்றும் நல்லா வச்சிங்கன்னா நல்லா ஒரு இதாக இருக்கும். நிறையா பேர் விலை கம்மியாக கேட்டதுனால தான் இந்த வீடியோ போட்டிருக்கோம். இதனுடைய விலை டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். அவங்க ஏக்கர் வந்து ஒரு 23 ரூபா சொல்கிறாங்க. நம்ம உடனடி செட்டில்மெண்ட்னால் நம்ம பேசலாம். நல்ல ஒரு அற்புதமான இடங்க. ஏன்னா சேலம் மாவட்டத்தில் இந்த விலையில் எங்கேயுமே இடம் கிடையாது. உங்களுக்கு ஃப்ரீ ஈபி சர்வீஸும் இருக்குது, ப்ளஸ் போர் இருக்குது, ப்ளஸ் கிணறும் இருக்குது. நம்ம சேனல் தொடர்ந்து பாருங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் ஐக்கனை ப்ரெஸ்ஸுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். தொடர்ந்து பாருங்கள். இது தேசிய நெடுஞ்சாலையிலேருந்து கரெக்டாக 4 கிலோமீட்டர் தான். பெத்தநாயக்கன்பாளையம் தேசிய நெடுஞ்சாலையிலேருந்து கரெக்டாக 4 கிலோமீட்டருங்க. தார் ரோட்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் மண் ரோடு. அந்த மண் ரோடும் பார்த்திங்கன்னா வந்து ஒரு 24 அடி ரோடு. வண்டிலாம் உங்களுக்கு நல்லாவே போகலாம். பாருங்கள், போர் அந்த இடத்துல இருக்குது. போர் வந்து ஒரு 700 அடி போட்டிருக்காங்க. போர்லேயும் நல்லா தண்ணி இருக்குங்க. இதை பராமரிக்கிறதுனால அப்படி உங்களுக்கு தெரியுது. இதை வாங்குறவங்க நல்லா இது பண்ணால் விவசாயம் பண்ணுறவங்களுக்கு ஏற்ற அற்புதமான இடம். ஏன்னா சேலம் மாவட்டத்தில் குறைந்த விலையில் இருக்கிறது இந்த ஒரு இடம் தாங்க. இது பிடிச்சிருந்தா இந்த டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம உடனடியாக பேசி இது பண்ணுறதா இருந்தாலும் பேசி முடிச்சுக்கலாம். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். அதே மாதிரி உங்களுடைய நிலம், வீடு, தோட்டம் ஏதாவது விற்பனைக்கு இருந்தால் சொல்லுங்கள். நாங்களே எங்கள் சேனல் மூலிமா வந்து ஃப்ரீயாக வீடியோ எடுத்து உங்களுக்கு விற்பனை பண்ணித்தரோம். தொடர்ந்து நம்ம சேனல் பாருங்கள். ரோடு பேசிங் பார்த்திங்கன்னா ஒரு 350 அடி வருது. அது பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் நாளில் இந்த ரோடு பஞ்சாயத்து ரோடு போட போகிறாங்க. தார் ரோடு வந்துடும். தார் ரோடு வந்துச்சுன்னா இதனுடைய விலையே உங்களுக்கு இன்னும் அதிகமாக தான் சொல்லுவாங்க. அதனால் இந்த இடம் வந்து பிடிச்சிருந்தா உடனே கால் பண்ணுங்கள்.
பாருங்கள், இதில் ஒரு வீடு செட்டு ஒன்று இருக்குது. வந்தால் போனால் தங்குறதுக்கு இருக்குது. அதேமாதிரி ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. பாருங்கள், எதிரெலாம் பார்த்தா சவுக்கு தோட்டம் போட்டிருக்காங்க. எவ்வளோ பசுமையாக இருக்குது பாருங்கள். பாருங்கள், அந்தாண்ட எதிரில் இந்த லேண்டுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் பாருங்கள், நல்ல ஒரு இயற்கை எழில் சூழ்ந்த இடங்க. இந்த ஏரியாவில் வந்து தண்ணி எப்பயுமே இருக்குங்க. தொடர்ந்து நம்ம சேனல் பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி. வணக்கம்.